ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நேற்றிலிருந்து மகாபெரியவாளின் கருணையை விளக்கும் சில சம்பவங்களை ரா.கணபதி ஐயா அவர்கள் எழுதிய நூலிலிருந்து தொகுக்கப்பட்ட மைத்ரி என்ற நூலை வேதா வெளியிட்டிருக்கிறார்கள், வேதா வெளியீடாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து மகா பெரியவாளின் கருணையை விளக்கும் ஒரு சம்பவத்தை பார்ப்போமா? யானை மேல் ஏற்றி அனுப்புங்கோ. சோழ நாட்டில் காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள திருத்தலம் திருச்செங்காட்டங்குடி இன்றைய நாகை மாவட்டத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நவம்பர் மாதம் மகா பெரியவா திருமருகலில் இருந்து திருச்செங்காட்டங்குடி வந்தபோது அந்த ஊரே வெள்ளக்காடாக இருந்தது. வானமே பெயர்த்து கொண்டது போல கனமழை கொட்டியது. அப்போது ஐநூறுக்கும் மேற்பட்ட ஹரிஜனங்கள் பெரிதும் அவதிப்படுகிறார்கள் என்பது பெரியவாளுக்கு தெரிய வந்தது. அவர்களுக்கு உணவு பண்டங்களை உடனடியாக கொண்டு சேர்க்குமாறு சிப்பந்திகளை விரைவுபடுத்தினார் மகா பெரியவா. ஆனால் சேரி செல்லும் வழியில் நீர் மிக ஆழமாக ஓடுவதால் வண்டி போக முடியாது என்று சிப்பந்திகள் தெரிவித்தார்கள். அப்படியானால் யானை மேல் ஏற்றி அனுப்புங்கோ, அந்த ஊர்கோவிலுக்கு கணபதீஸ்வரம்னு பெயர், அதனால தீன ஜனங்கள் சேவைக்கு யானையே போனால் பிள்ளையார் ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று சொன்னார் பெரியவா. அதுபோலவே யானை மீது உணவு எடுத்துச் செல்லப்பட்டு ஹரிஜனங்களுக்கு வழங்கப்பட்டது. இது போன்ற சம்பவங்கள் ஒருபுறம் இருக்கட்டும், இல்லறத்தார் ஒவ்வொருவரும் அன்றாடம் சிறிதளவு அரிசியை சேமித்து தரும் பிடியரிசி திட்டத்தின் மூலம் எத்தனை எத்தனை வயிறுகளை அவர் நிரப்பி இருக்கிறார் என்பதற்கு யாரால் கணக்கு காட்ட முடியும்? ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம்.